மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். அனைத்து சங்க மறியல் போர், அனைத்து சங்க மறியல் போர், அனைத்து சங்க மறியல் போர், அனைத்து சங்க மறியல் போர். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகளை, ஏறி மிதிக்குது ஏழைகளை, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகளை, ஏறி மிதிக்குது ஏழைகளை. ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய தொழிலாளர் சட்டங்களை, தொழிலாளர் சட்டங்களை திருத்தாதே திருத்தாதே, திருத்தாதே திருத்தாதே, கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு, பொதுத்துறை விற்பனை கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு. அங்கன்வாடி பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசா பணியாளர்களை, ஆசா பணியாளர்களை நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்து, அங்கன்வாடி பணியாளர்களை ஆசா பணியாளர்களை நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்து, திருத்தாதே திருத்தாதே, திருத்தாதே திருத்தாதே, திருத்தாதே திருத்தாதே, திருத்தாதே திருத்தாதே. மோட்டார் வாகன சட்டத்தை, மோட்டார் வாகன சட்டத்தை, மோட்டார் வாகன சட்டத்தை, மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தாதே திருத்தாதே, திருத்தாதே திருத்தாதே. ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. கண்டித்து மறியல் போர். ஏறு ஏறு விலைவாசி, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகளை, ஏறி மிதிக்குது ஏழைகளை. கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு, கைவிடு. தனியாருக்கு, பொதுத்துறையை தனியாருக்கு, தாரை வார்ப்பதை கைவிடு, தாரை வார்ப்பதை கைவிடு. பொதுத்துறையை தனியாருக்கு, பொதுத்துறையை தனியாருக்கு, தாரை நூறு நாள் வேலை திட்டத்தை, நூறு நாள் வேலை திட்டத்தை, நூறு நாள் வேலை திட்டத்தை, நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக மாற்றிவிடு, இருநூறு நாளாக மாற்றிவிடு, இருநூறு நாளாக மாற்றிவிடு, இருநூறு நாளாக மாற்றத்தை. திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு. அங்கன்வாடி பணியாளர்கள்.
வேலையை நிரந்தரப்படுத்து, வேலையை நிரந்தரப்படுத்து. ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகள், ஏறி மிதிக்குது ஏழைகள்.
போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான ஊழியர்கள் நிரந்தரம் இல்லாமல் நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நிரந்தரப்படுத்துகிற ஏற்பாட்டை பங்கேற்று நிற்கிற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே புரட்சிகரமான வாழ்த்துக்களை கூறி இந்த போராட்டம் மேலும் மேலும் வலுவாக எழுச்சியோடு நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
போடுங்க. ஏன் ஒரு பஸ் தான் விடுவாங்க?
அடுத்த பஸ்
வாய்ப்பு இருந்தா பாருங்க.